உலகெங்கும் cini history நேயர்களுக்கு வணக்கம். சினி டேரிங் இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறத இன்றைக்கி நான் பார்ப்போம்.
இதுவரை cini history சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களிடம் வந்து சேரும்.
aravinth Srinivasan டைரக்ஷனில் தர்புகா சிவா மியூசிக் படம் தருணம். கிஷன் தாஸ், சுமிருதி வெங்கட் ஹீரோ ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. காதலை பற்றியும் சுய ஆராய்ச்சி பற்றியும் பல விஷயங்கள் இந்த படம் சொல்லப்பட்டதாக இயக்குனர் சொல்லியிருக்கார். இவர் ஒரு அறிமுக இயக்குனர். விஷ்ணுவர்தன் டைரக்ஷனில் யுவன் சங்கர் ராஜா மியூசிக் படம் நேசிப்பாயா. முரளியின் இரண்டாவது மகன் அதர்வாவின் சகோதரர் ஆகாஷ் முரளி ஹீரோ அறிமுகமாகிறார். adhidhi shankar hero நடிச்சிருக்கார். இதுபோக சரத்குமார், குஷ்பு, பிரபு ஆகியோர் கௌரவ தோற்றம் நடிச்சிருக்காங்க. இது காதல் பற்றிய படம் அப்படிங்கிறது டைட்டிலே தெரியும். 1964 ஸ்ரீதர் டைரக்ஷனில் வந்து மாபெரும் வெற்றி பெற்ற படம் காதலிக்க நேரமில்லை. அதே டைட்டிலில் வர படம் காதலிக்க நேரமில்லை. kritthika Udhayanidhi இயக்கத்தில் வருகின்ற மூணாவது படம் இது. AR Rahman music பண்ணியிருக்கார். jayam ravi, nithya menan hero ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. யோகி பாபு, மலையாள நடிகர் லால் இவர்களோடு வினய் முக்கிய கதாபாத்திரம் நடிச்சிருக்கார். இதுவும் ஒரு காதல் படம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்த மூன்று படங்களும் 14/1/25 பொங்கல் என்று வெளியாகிறது. பொங்கல் படங்களின் பட்டியலில் இரண்டாவது பட்டியல் இது.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.